நேரு ஐயா மேல ஒரு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடியும் ஒரு ஆயிரத்தி இருபது கோடியும் வந்தது. அதுக்கு வந்து இடியில இருந்து என்ன கேட்டாங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க இந்தந்த காரணங்களுக்காகன்னு சொன்னாங்க. எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம இருக்கிறது யாரு? தமிழ்நாடு அரசு அல்லது காவல்துறை அல்லது டிஜி, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க.
காவல்துறை.
இப்ப இடி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது யாரு? தடுத்தாலும் அது இன்ஃப்ளூயன்ஸு, அனுப்பி வச்சாலும் அது இன்ஃப்ளூயன்ஸு. அனுப்பி வைக்கிறது மோடின்னே வச்சுப்போம். கொடுத்த ஆதாரத்துக்கு நீங்க எஃப்ஐஆர் போடல, மேல ஆதாரம் வேணுமோ? ஒருவேளை நீங்க ரொம்ப நேர்மையா இருக்கிறதுனால, திமுக ரொம்ப நேர்மையான கட்சி இல்லையா உலகத்திலேயே, நேர்மையா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆதாரங்களோட வேணுமோங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நீங்க ஒன்றும் பண்ணல. நேரு ஐயா என்ன சொல்றாரு, தேவையில்லாம என் மேல வன்மத்தை காட்டுறாங்கிறாரு. அவர் என்ன சொல்லணும்? AmitShah வுக்கு வந்து தெரியும், தமிழ்நாட்டுல ஐந்து வருடம் ஒரு நாள் இது வரைக்கும் திமுக உட்கார்ந்ததே இல்லை. அப்ப ஆட்சி ஆட்சி க கவிழணும். யார் அவர்கள் எதிர்த்தாலும், இப்ப நாதக வேணா போய் ஸ்டாலின் ஐயாவை பார்த்துட்டு ஒரு பெட்டியில வந்து சோப்பு டப்பா, சீப்பு, டவலெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாரு. அதை மட்டும் பாவம் எடுத்துட்டு வந்தாரு. இடி தன்னுடைய வேலையை செய்யும். அது தேர்தலை முன்னிட்டு செய்கிறதா தேர்தலை பின்னிட்டு செய்கிறதாங்கிறது உங்களுடைய கருத்து. நாங்க தான் சொல்றோமே, ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துருங்க. கோபம் என்னன்னா இடி மேலையும் நீதிமன்றத்தின் மேலையும், ஏங்க ஒரு கோடி ரூபாய் அதிகமா வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காருன்னு நீங்க திண்டுக்கல் பெரியசாமி பத்தி சொன்னீங்கன்னா அந்த ஊர்ல அவரை பத்தி என்ன நினைப்பாங்க? ச்சே, ஒரே ஒரு கோடி தானே அவங்க வருமானத்தை விட அதிகமா நீங்க சொத்து சேர்த்திருக்கீங்கன்னு கேவலமா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படி பண்ணாதீங்க. தமிழர்கள் விஷயமா என்ன நடந்தாலும் sabareesan ஒப்புதல் இல்லாம பிஜேபியில கூட யாருக்காவது பதவி கிடைக்குதாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. பிஜேபியில நேர்மையானவர்கள் இருக்காங்க, உண்மையிலே சித்தாந்தத்தை கடைபிடிக்கிறவங்க தான் இருக்காங்கிறது எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும்.
தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல இடி, சிபிஐ, ஐடி, தேர்தல் ஆணையம்லாம் வைத்து பார்த்தீங்கன்னா திமுக வீழ்த்த சதி செய்வார்கள் எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்து இப்ப நடந்த ஆலோசனை கூட்டத்துல பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ நேரு ஐயா மேல ஒரு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடியும் ஒரு ஆயிரத்தி இருபது கோடியும் வந்தது. அதுக்கு வந்து இடியில இருந்து என்ன கேட்டாங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க இந்தந்த காரணங்களுக்காகன்னு சொன்னாங்க. எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம இருக்கிறது யாரு? தமிழ்நாடு அரசு அல்லது காவல்துறை அல்லது டிஜி, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க.
காவல்துறை.
இப்ப இடி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது யாரு? தடுத்தாலும் அது இன்ஃப்ளூயன்ஸு, அனுப்பி வச்சாலும் அது இன்ஃப்ளூயன்ஸு. அனுப்பி வைக்கிறது மோடின்னே வச்சுப்போம். அப்படி இல்லை, உண்மையை சொன்னா இடிங்கிறது ஒரு தனி வேலை, அதுக்கான வேலையை அதை செய்யணும் அப்படிங்கிறது தான். அண்ணாச்சி கடையில கூட ரெண்டு பிரான்ச் வச்சா மச்சினா அதை பார்த்துப்பாரு, முதலாளி இதை பார்த்துப்பாருங்கிறது தான் கதை. இருந்தாலும் இல்லைங்க, அவர் மோடி வந்து ஏவ ஏவல் நாய் போல அதை பயன்படுத்துறாருன்னு வச்சுப்போம். இப்ப அந்த நாயை தடுக்கிறது யாரு?
அப்போ யார் இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க? ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாரு, அவருக்கு மேல இம்பீச்மெண்ட்டுக்கு போறீங்க. இம்பீச்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஒரு சட்டத்தை ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் கர்ணன் ஒருத்தர் மட்டும்தான் இம்பீச்மெண்ட் வரைக்கும் போனவர். அவர்கிட்ட போய் நீங்க அங்க போய் நீங்க வந்து நூத்தி பத்து பேரை வச்சுக்கிட்டு இம்பீச்மெண்ட் கொண்டு வரீங்க. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தா நீங்க இம்பீச்மெண்ட்டுக்கு போவீங்களா? அப்ப சுவாமிநாதன் மேலதான் உங்களுக்கு பிரச்சனையா, இல்ல ஆளுநர் ஆட்டுக்கு தாடின்னு நீங்க இவ்வளவு நாள் விட்டுட்டு இருந்த கதையை வந்து ஊத்தி மூடி அவரு தான் நாட்டுக்கு நாடி அப்படிங்கிற அடிப்படையில ஆளுநரே சொல்ற மாதிரி நான் பதவி பிரமாணம் ஏற்கும் போது சட்டத்தை காப்பேன்னு எடுத்துக்கிறேன், அவங்க சட்டத்தை பேணுவேன்றாங்க, ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொன்னதெல்லாம் உண்மையானதுனால நீதிமன்றத்துக்கே காவிய பூசிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க பண்றீங்களாங்கிறத நீங்க தான் சொல்லணும். ஒரு வழக்கு நடந்தாலே எழுபத்தி ஆறு வருட இந்தியாவுல பதினஞ்சு பேர் தான் இது வரைக்கும் அரசியல்வாதி தண்டிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க நடக்கிறத தடுக்கிறீங்க, அப்புறம் நாம என்ன பேச முடியும்?
இல்ல, அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ அமைச்சர் KNNehru அவர்களுடைய ஊழல்ல ரெண்டாவது பட்டியாக வந்துட்டு கடிதம் கொடுத்திருக்காங்களா சார்? எப்படி சார் பாக்குறீங்க? முதல் டைமே அவங்கள்ட்ட ஆதாரம்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அப்பயே கொடுத்திருக்கலாம் இல்லைங்களா?
இங்க பாருங்க, கொடுத்த ஆதாரத்துக்கு நீங்க எஃப்ஐஆர் போடல, மேல ஆதாரம் வேணுமோ?
ம்.
ஒருவேளை நீங்க ரொம்ப நேர்மையா இருக்கிறதுனால, திமுக ரொம்ப நேர்மையான கட்சி இல்லையா உலகத்திலேயே, நேர்மையா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆதாரங்களோட வேணுமோங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நீங்க ஒன்றும் பண்ணல. நேரு ஐயா என்ன சொல்றாரு? தேவையில்லாம என் மேல வன்மத்தை காட்டுறாங்கிறாரு. அவர் என்ன சொல்லணும்? ஒரு அமைச்சர் தானே அவரு. அவரு ஸ்டாலின் ஐயாவை கூப்பிட்டு என்ன சொல்லணும்? எதுவா இருந்தாலும் எதிர்கொள்ளலாங்க. என்னங்க ஆயிரத்தி இருபதுலாம் ஜுஜுபி, நான் ஒரு லட்சம் கோடிக்கு மேல பணம் வச்சிருக்கேன், இவங்க ஆயிரம் கோடிக்கு போடுறாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்குது, அதனால தயவு செஞ்சு அதை எஃப்ஐஆர் போட்டு க்ளோஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்னை வந்து அவங்க கேள்வி கேட்கக்கூடாது, கேட்டா பெரிய கேள்வி கேட்கணும், கேட்கிற தைரியம் யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி அவராவது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும். யாரும் ஒன்றும் பண்ணல, அப்படியே நிக்குது. இதுக்கான காரணம் தானே நம்ம பேசணும். பிஜேபியை பார்த்து நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லணும்னா ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலை ஏன் இன்னும் நீங்க கொண்டு போகல? நீதிமன்றத்துல ஏன் அது தூங்குது? நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல வந்து சோனியா காந்தி அம்மாவும் ராகுல் காந்தி ஐயாவும் ரெண்டு பேருமே சிறைக்கு செல்ல வேண்டியவர்கள். கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் தேசாபிமானிகள் சுதந்திரத்துக்காக போராடினவங்களுடைய பங்குகளை எல்லாம் இவங்க அடிச்சு புடிச்சு எதையோ பண்ணி வாங்கி இவர்கள் தான் இப்ப மேஜர் ஷேர் வச்சிருக்காங்க. அந்த ஏன் கேஸை ஏன் இன்னும் நடத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பிஜேபி பார்த்து குற்றம் சாட்டலாம். அண்ணாமலை ஐயா மேல ஏதாவது குற்றம் சொல்லணும்னா, எங்க டிஆர் பாலு தான் வரமாட்டேங்கிறாரு, நீங்க எதுங்க சும்மா போய் அங்க கோர்ட்ல நிக்கிறீங்க, அவர் அப்படிலாம் பதில் சொல்ல மாட்டாருங்க, சின்ன பசங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு. கோர்ட்டை சின்ன பசங்கன்னு சொல்றாரா உங்களை சொல்றாராங்கிறதே எங்களுக்கு புரியல. அப்ப நீங்க வந்து அதுக்கு ஏன் கோர்ட்ல போய் டைமை வேஸ்ட் பண்றீங்க? ஓகே, நீங்கள் வந்து இத்தனை டெண்டர் ஐந்து வருடத்தில் கொடுக்கப்பட்ட டெண்டர்ல எதை எதெல்லாம் சொந்தக்காரங்களுக்கான டெண்டரு, எதை எதெல்லாம் மச்சினிச்சி கொழுந்தியான்னு இவங்க பார்த்து பண்ண டெண்டரு, அதை நான் வெளியிடுவேன்னு சொன்னீங்களே, அதற்கான வேலையை செய்றீங்களா? பிஜேபியை பார்த்து கேட்கறதுனா அதை கேட்கலாம். பட் இதுக்கு எப்படி கேட்க முடியும்? இடிக்கு எப்படி கேட்க முடியும்? நாம என்ன விஜயானா?
AmitShah அவர்கள் இப்ப சமீபத்துல பேசும்போது தமிழகத்திலையும் மேற்கு வங்கத்திலையும் ஆட்சி மாற்றம் உறுதி அப்படின்னு வந்து பேசியிருக்காரு சார். குஜராத்ல பேசும்போது எதன் அடிப்படையில பேசுறாரு சார்? ஏன்னா தி
ரெண்டு காரணம் தான் ரெண்டு காரணம் தான் AmitShah வுக்கு வந்து தெரியும், தமிழ்நாட்டுல ஐந்து வருடம் ஒரு நாள் இது வரைக்கும் திமுக உட்கார்ந்ததே இல்லை. அப்ப ஆட்சி ஆட்சி க கவிழணும். யார் அவர்கள் எதிர்த்தாலும், இப்ப நாதக வேணா போய் ஸ்டாலின் ஐயாவை பார்த்துட்டு ஒரு பெட்டியில வந்து சோப்பு டப்பா, சீப்பு, டவலெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாரு. அதை மட்டும் பாவம் எடுத்துட்டு வந்தாரு. ஏன்னா போனா கொடுப்பாங்க இல்லையா, குளிக்கிறதுக்காக மூஞ்சி துடைக்கிறதுக்காக ஒரு சோப்பு டப்பா கொடுப்பாங்க. அதை ஏதாவது கொடுத்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மாத்தி பேசுறாருன்னு நீங்க குற்றம் சாட்டலாம், வேண்டாம்னு சொல்லல. ஆனால் எல்லாருமே திமுகவை தானே குற்றம் சாட்டுறாங்க. அவங்க ஒரு கூட்டணியில இருக்காங்களோ இல்லையோ, இங்க இருந்து அங்க ஓடுறாங்களோ, அங்க இருந்து இங்க வர்றாங்களோ. ஓகே, செங்கோட்டையன் ஐயா போய் ஸ்டாலின் ஐயாவை சந்திச்சுட்டு வந்தாரு, சபாநாயகரை சந்திச்சாரு, என்ன நோ பண்ணாரு, அதுக்கப்புறம் தவெகவுக்கு போயிட்டாருன்னு நீங்க சொல்லுங்க. அப்போ இது எல்லாம் ஏன் நடக்குது? திமுக இருக்கக்கூடாது. AmitShah சொல்றதுல என்ன தவறு இருக்கு? நம்பர் ஒன், வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் மமதா மேல எங்களுக்கு ஏதாவது விரோதமா? கிடையாது. இந்தி கூட்டணியில ராகுல் காந்தியை பிரதமரை ஏத்துக்கக்கூடிய தகுதியே அவருக்கு இல்லைன்னு மமதா தான் சொல்றாங்க. காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்தவங்க, வெளியேற்றப்பட்டவன்னு சொல்லுங்க, வெளில வந்தவங்கன்னு சொல்லுங்க, அவங்க தான் வந்திருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல இன்னைக்கு எஸ்ஐஆர் வந்ததுனால அங்க இருக்கக்கூடிய பங்களாதேஷிகள், மற்றவர்கள், ஊடுருவல்காரர்கள் எல்லாரும் வெளில போறாங்க. அதனால அவங்க தோப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் அடிப்படையில அவர் சொல்றாரு. இதுல எங்கேயாவது ஓவர் கான்பிடன்ஸோ அதீத தன்னம்பிக்கையோ இருக்கிற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
அடுத்தடுத்து தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல அமலாக்கத்துறை வேகம் காட்டுமா? யாருக்கு சிக்கலாக அமையும் சார் தமிழகத்துல?
உங்க கேள்வியே தவறு. இடி தன்னுடைய வேலையை செய்யும். அது தேர்தலை முன்னிட்டு செய்கிறதா தேர்தலை பின்னிட்டு செய்கிறதாங்கிறது உங்களுடைய கருத்து. நாங்க தான் சொல்றோமே, ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துருங்க, பார்த்துப்போம், அதுல இருந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சுப்போம். அப்ப நாங்க எதை பண்ணாலும் நீ தேர்தலுக்காக தான் பண்றாங்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றோம். இதுல என்ன தவறு இருக்கு? சோ இடி தன்னுடைய வேலையை செய்யும், நீதிமன்றம் சொன்னா செய்யும், இல்ல குற்றப்பத்திரிகை இருந்தா அதை எடுத்துக்கிட்டு செய்யும். அதை தான் அது பண்ணுது.
இல்ல அமைச்சர் நேரு துறையில தகவல் கிடைச்சது உடனடியாக தான் கடிதம் கொடுத்திருந்தாங்க சார். அதன் பிறகு இரண்டாவது கடிதம் எதற்கு காலம் தாழ்த்தி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
வேற வேற விஷயம் இல்லையா? எல்லாமே ஒரே விஷயமா? ஆயிரத்தி இருபதும் எட்நூத்தி எண்பத்தி எட்டும் வேற வேற விஷயம். இதே ஜெயத்ரட்சன் ஐயா மேல கொடுத்துருந்தீங்கன்னா அவரு தொள்ளாயிரம் கோடி பெனால்டி கட்டிட்டு போயிருப்பாரு. நீங்க போய் அவர்கிட்ட ஏங்க பெனால்டி கட்டினீங்க, அப்படி என்னங்க பெரிய தப்பு பண்ணீங்கன்னு கேட்க மாட்டீங்க. அதனால அவரா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இவர் அப்படி இல்லையே, தெள்ள தெளிவா கொடுத்துருக்காங்க. இன்னும் திண்டுக்கல் பெரியசாமி மேல இருக்கு, அனிதா ராதாகிருஷ்ணன் மேல இருக்கு, ஆயிரம் பேர் மேல இருக்கு. எல்லாமே ரொம்ப கம்மி தொகையா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கோபம் என்னன்னா இடி மேலையும் நீதிமன்றத்தின் மேலையும், ஏங்க ஒரு கோடி ரூபாய் அதிகமா வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்காருன்னு நீங்க திண்டுக்கல் பெரியசாமி பத்தி சொன்னீங்கன்னா அந்த ஊர்ல அவரை பத்தி என்ன நினைப்பாங்க? ச்சே, ஒரே ஒரு கோடி தானே அவங்க வருமானத்தை விட அதிகமா நீங்க சொத்து சேர்த்திருக்கீங்கன்னு கேவலமா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படி பண்ணாதீங்க. ஒரு லட்சம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி கொஞ்சம் கெத்தா அவருக்கான கெத்துல சொல்லுங்க அப்படின்னு வேணா நான் இடியையும் நீதிமன்றத்தையும் பார்த்து வருத்தப்படுவேன்.
தேனியில கடந்த மூன்று மா மூன்று நாட்களாக அமலாக்கத்துறையும் சரி ஐடி துறையும் சரி எல்லாம் வந்துட்டு ஒரு சோதனை நடத்திட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா திமுக மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்காரு அவரு.
அவரோட மனைவி கவுன்சிலராகவும் இருக்காங்க, மாநகராட்சி நகராட்சி மன்ற தலைவராகவும் இருக்காங்க, ஏலக்காய் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக சோதனை பண்ற அளவுக்கு என்ன சார் நடந்திருப்பாங்க?
பாருங்க, என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சு சிறைக்கு சென்றவரை பத்தி தான் நீங்க பேசுறீங்க. புதுசா இப்ப அவர் ஒன்னும் சிறைக்கு அனுப்ப போறது இல்லையா? ஏற்கனவே சிறைவாசத்துக்கு போயிட்டு வந்தாரு, அவர் சிறைவாசத்துக்கு போயிட்டு வந்தாருன்னு திடீர்னு உங்களுக்கு புரிஞ்சு, ஐயோ என்னுடைய கணவர் தான் போயிட்டு வந்தாருன்னு திடீர்னு எப்படியோ உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க பதவியை ராஜினாமா பண்ணீங்க, அவ்வளவுதானே. அப்புறம் அங்க தேடுறதுக்கான வசி ஒரு இடி ரைடு எதுக்காக ஒரு மணி நேரத்துல முடியுது, எதுக்காக மூணு லட்சம் மூணு மணி நேரம் மூணு நாள் ஆகுதுங்கிறது வந்து அவங்க எவ்வளவுக்கு ஒழிச்சு வச்சாங்களோ அதை தேடுற அளவுக்கு நடக்கத்தானே தெரியும். தண்ணி வரணும்னா ஒன்பது அடியில வரும், மூணு அடியில வரும், நோண்டின உடனே வரும். அந்த அளவுக்கு தான் அதை பண்ண முடியும். அவங்க கிட்ட போய் ஏன்டா நோண்டிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டா என்ன பண்றது?
இல்ல, அவர் வந்துட்டு sabareesan அவர்களுக்கு இடம் வாங்கி கொடுத்ததுல தொடர்பு இருப்பதாக ஒரு தகவலும் பேசப்படுகிறது இல்ல சார்?
ஐயா, இந்த உலகத்துல தமிழர்கள் விஷயமா என்ன நடந்தாலும் sabareesan ஒப்புதல் இல்லாம பிஜேபியில கூட யாருக்காவது பதவி கிடைக்குதாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு.
ம்.
பிஜேபியில நேர்மையானவர்கள் இருக்காங்க, உண்மையிலே சித்தாந்தத்தை கடைபிடிக்கிறவங்க தான் இருக்காங்கிறது எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும்.
ம்.
தொண்ணூத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நான் அதுக்கு உறுப்பினரா இருந்தாலும் sabareesan அவர்கள் தான் தமிழ்நாட்டில் எது நடக்கணும், இன்னும் கொஞ்ச நாள்ல இப்ப நாட்காட்டிய நீங்க திருப்பணும்னா கூட sabareesan தான் சொல்லணும், தின கேலண்டரை கிழிக்கணும்னா கூட நீங்க sabareesan தான் சொல்லணுங்கிற அளவுக்கு இருக்கா? ஏன்னா பாராளுமன்றத்துல அந்த கேள்வி கேட்டாங்க, தமிழ்நாட்டினுடைய சூப்பர் சிஎம் யாருன்னு சொல்லுங்கன்னு அந்த பிஎம் ஸ்ரீ விஷயம் வந்தபோது கேட்டாங்க. அந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கா இல்லையா? சோ இவர் தான் முடிவு பண்றாரு, அந்த அளவுக்கு எல்லாருமே விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தமா இருக்கு.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. எதை குறிக்கிறது? தமிழக அரசியல் என்ன மாற்றம் இருக்க இருக்கிறது சார்?
அரசுல மாற்றம் வருமான்னு தெரியாது. தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து செங்கோட்டையன் ஐயா தாவேக்காக்கு போயிட்டாரு, இதே மாதிரி தினகரனோ அல்லது ஓபிஎஸ்ஓ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள நான் என்டிஏக்குள்ள தானே கொண்டு வர போறேன், உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்னு பேசியிருப்பாங்க. எடப்பாடி ஐயா நீங்க எதையோ பண்ணுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதாங்கிறத அவர் சொல்லியிருப்பாரு. அதை பேசுவதற்காக போயிருந்திருக்கலாம். இவ்வளவுதான் என்னுடைய அபிப்பிராயம். அது பின்னாடி ஒரு நல்ல இணக்கம்னு தான் நான் சொல்லுவேன். இவங்களை திருப்பி கொண்டு வரணும். இவங்க அவசரப்படுறாங்க. ஓபிஎஸ்க்கு என்னன்னா, ஒரு ஒரு முறையும் AmitShah வரும்போது பக்கத்துல போய் இப்படி நின்றுக்கணும், ஒரு போட்டோ, உடனே அவர்கிட்ட இருக்கிறவங்களா ஏய் ஓபிஎஸ் யார் தெரியுமா அப்படின்னு. அதே மாதிரி பிரதமர் வந்தாருன்னா அவர் பக்கத்துல போய் இப்படி நின்றுக்கணும். இது இதுவா அரசியல்? நீங்க கரெக்டான ஆளுன்னு தெரிஞ்சுதானே ராமநாதபுரத்துல உங்களை நிறுத்தினாங்க. நயினார் நாகேந்திரன் வாங்கி அதே வாக்குகளை தானே நீங்க வாங்கினீங்க. ஏதாவது மாற்றம் இருக்கா? ஒண்ணும் கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலை அப்படி நினைக்கல, ஒன்றிணையணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் போறாரு. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். சசிகலா அம்மா வீட்டில் ஒரு ஒரு இடவோ ஏதோ ஒரு விஷயம் அந்த வீட்டுக்கு போறாரு. அப்ப சசிகலா அம்மா வராங்கன்னு உடனே அங்க அவர் காட்டிய அந்த பக்குவம், பக்கத்துல நின்று நாம விமர்சிக்கும் போது எப்படி வேணாலும் விமர்சிக்கலாம், ஆனா அவர் காட்டிய அந்த பக்குவத்துக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருந்ததா இல்லையா? சோ அதை தான் அவர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது டெல்லியில பேசினாலும் அதுதான், கோவையில பேசினாலும் அதுதான், திரும்ப திரும்ப பேசினாலும் அதுதான். ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒப்பந்தம் வரணும்? ஏன்னா ஆறு சீட்டுக்கு மேல கேட்பாரா ஓபிஎஸ்? வாய்ப்பு இல்லை. ஆறு சீட்டுக்கு மேல கேட்டாருன்னா அவருக்கு ஒரு தொகுதி கொடுத்ததே பாராளுமன்றத்துல தவறு. டிடிவி எவ்வளவு கேட்டுற போறாரு? ஏழரை. சரி, அவரு இல்ல, நான் சொல்ற சீட்டு. அப்போ இதெல்லாம் ஒரு, அதெல்லாம் இவர் பார்த்துக்கிறாரு, நமக்கு என்ன அதுல பிரச்சனை?
என்டிஏ கூட்டணி ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்குமா சார்? அப்போ
ஒன்றிணைந்து சந்திக்கணும்னு தான் எல்லாரும் விரும்புறாங்க. பட் என் நான் மட்டும்தான் தெள்ள தெளிவா சொல்றேன், ஓபிஎஸ் ஐயாவோ செங்கோட்டையன் ஐயாவோ தினகரன் ஐயாவோ இதுல மேட்டர் இல்லை. எடப்பாடியை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து எடுத்துட்டு சசிகலா அம்மாவை அங்க கொண்டு வந்து வைக்கணும்னு தான் இவங்க பாடுபடுறாங்க. அதை யார் ஒத்துப்பாங்க அப்படிங்கிறதுலதான் நிக்குது என்னை பொறுத்த வரைக்கும்.
அப்போ ஒருவேளை ஒருங்கிணைச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பதவின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அவங்க தானே சொல்லணும்.
ம்.
அவங்க தான் ஒண்ணுமே இல்லாம நான் தியாகமா வர்றேன், எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை முறை இபிஎஸ் கிட்ட இருந்து படையெடுத்து ஓபிஎஸ் கிட்ட போகும்போது அவர் ராஜினாமா, அவர் பதவியில இருந்து அந்த கட்சியில இருந்து தூக்குறதுக்கு முன்னாடி அவர் வந்து நிறைய பேரை கூப்பிட்டு போய் தலைமை செயலகத்துல வந்து டாம் டூம்னு எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சு, அங்கே ஜெயலலிதா அம்மா வந்த இடம் அது எம்ஜிஆர் அவர்கள் ஜானகி அம்மாவோட இடம்ங்கிறத பத்தி எல்லாம் கவலைப்படாம அதை உடச்சி எரிஞ்சு பண்ணதுக்கு அப்புறம் தான் தூக்கினாங்க. பட் அதுக்கு முன்னாடி எத்தனை முறை போனாங்க. தெள்ள தெளிவாக இதுதான் வேணும்னு பேசியிருந்தா பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதுல தடுக்கிறது ஓபிஎஸ்ஓ தினகரனோ மற்றவர்களோ இல்லை. எனக்கு தெரிஞ்சு சசிகலா அம்மா திரும்ப பொதுச் செயலாளர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதற்கான வாய்ப்புகள் எனக்கு அப்படி பண்றதா இருந்ததுன்னா எடப்பாடி டீ கிளாஸ் இருக்கு இல்லையா, அதை தூக்கிட்டு வெளியில நிக்கணும். அதுக்கு எடப்பாடி ஏன் ஒத்துக்கிறாரு? மூணு வருடமா கிட்டத்தட்ட ஐந்து பிளஸ் அங்க ஒரு மூணு வருடம், எட்டு வருடமா தன்னுடைய செயற்குழு பொதுக்குழுவை பாதுகாத்துக்கிட்டு வர்றாரு. இவ்வளவுதானே.
திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் இருக்கு? காங்கிரஸ் வந்துட்டு இன்னில இருந்து விருப்ப மனுக்கெல்லாம் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தேர்தலில் போட்டியிடுறது இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில போட்டியிடல.
அதுக்கு என்ன ரேட் வைக்கிறாங்கன்னு பாருங்க, அப்பதான் கெத்து புரியும். ஆயிரம் ரூபாய் கட்டினாலே போதும், தயவு செஞ்சு கட்டுங்க அப்படின்னு வைக்கிறாங்களா, இல்ல ஒரு லட்சம் வேணும்னு கேக்குறாங்களா? என் சீட்டுக்கான மரியாதை அவங்க தானே கொடுக்கணும்.
ம். ம்.
அவங்களுடைய சீட்டுக்கான மரியாதையை அவங்க தானே கொடுக்கணும். ஒரு ஒரு தொகுதிக்கும் பத்து பேர் போட்டிடுறாங்க. காங்கிரஸ்ல தான் நான் நிற்பேன், நின்றா நான் ஜெயிப்பேன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சம் ரூபாயோ ரெண்டு லட்சம் ரூபாயோ கட்டி அந்த சீட்டை வாங்குறாங்களா?
ம்.
விருப்ப மனுவை தெரிவிக்கிறாங்களா? இப்ப திமுக அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் விருப்ப மனுக்களை பெறப்போகிறோம்னு சொன்ன உடனே நாலாயிரத்தி எட்நூறு பேரு, வேணா கொஞ்சம் ஜாஸ்தி கூட்டிக்கோங்க, ஒன்பதாயிரத்தி அறுநூறு பேர் வந்து பத்து லட்சம் ரூபாய் கட்டி விருப்ப மனு வாங்குற அளவுக்கு, ஏன்னா கருப்பு வெள்ளையாகணும்ல, பண்ணுவாங்க. அல்லது உங்க பேர்ல கட்டினதாக திமுகவே சொல்லி அந்த பணத்தை கட்டும், அப்பதானே கருப்பு வெள்ளையாகும். ஆனால் காங்கிரஸ்ல அப்படி நடக்குதான்னு பாருங்க. நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்.